வேலையா கடல்லையே இல்லையா. ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபருக்கான ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Unemployment Rate அது இப்போ 5.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கான். கவர்மெண்ட் சொல்லி கொண்டிருக்காங்க, யங் ஜென்ரேஷன் வந்து வேலைக்கு போக விருப்பம் இல்லாமல் இருக்கிறாங்க, பெனிஃபிட் எடுத்துக்கொண்டிருக்காங்க, மென்டல் ஹெல்த் காரணமாக சொல்கிறாங்க, அதனால தான் இந்த Unemployment Rate வந்து ஹையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு ஸ்கை நியூஸ் ஒரு நியூஸ் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வேலை தேடுறவங்களுக்கே வேலை கிடைக்கிறது இல்லை. முக்கியமாக என்ட்ரி லெவலில் வேலை தேடுறாங்க இல்லையா, இப்போ ஸ்கூல் லீவர்ஸ் இல்லை யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு கிராஜுவேஷன் முடிச்சுட்டு வேலை தேடுறவங்களுக்குலாம் வேலை கிடைக்க மாட்டேங்குது. ஒரு வேலைக்கு கிட்டத்தட்ட 100-150 பேர் அப்ளிகேஷன் போடுறான்னா அப்போ எப்படி எல்லாருக்கும் வேலை கிடைக்கும்? ஸோ இங்கே என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இவங்க பட்ஜெட்டில் last time employer national insurance raise பண்ணாங்க, இப்போ சேலரி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால நிறைய கம்பெனிஸ், சின்ன சின்ன பிஸ்னஸஸ் வந்து அவங்க ரெக்ரூட் பண்ணுறதை அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டாங்க. அதனால இப்போ புதுசாக வேலைக்கு யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. தயவு செய்து நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலை உங்களுக்கு பிடிக்காட்டியும் until you find a new job, ஒரு புது வேலையை கண்டெடுக்கும் வரைக்கும் அந்த வேலையை விட்டு போயிடாதீங்க. வேண்டாம், வேலையை விட்டு போனாக்கள் வேலையை எடுக்க முடியாமல் கஷ்டப்படுறதா செய்தியில் வந்து கொண்டிருக்குது. இப்போ சூழ்நிலை இப்படி இருக்க நான் வந்து என் நண்பர்கள், என் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஆக்களோடெல்லாம் கதைச்சு இனி எந்த மாதிரியான வேலைகளை செஞ்சால் நல்லம், எந்த மாதிரியான படிப்புகளை படிக்கலாம், தொழில் தொடங்குறேன்னா எப்படி குறைவான இன்வெஸ்ட்மெண்ட்டோட தொழில் தொடங்கலாம், இது அப்படி எதுவும் தொழில்கள் இருக்குதா என்ற விஷயங்களெல்லாம் நான் ஆராய்ஞ்சு கொண்டிருக்கிறேன். அது சம்பந்தமான வீடியோஸை வந்து நான் ஒரு கப்புள் ஆஃப் வீக்ஸில் என் யூடியூப்பில் போட தொடங்க போகிறேன். உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால், உங்களுக்கோ உங்களை சார்ந்தவங்களுக்கு இது உபயோகமாக இருக்குமென்று நீங்கள் நம்பினீங்கன்னா please subscribe to my channel. Speak to you on another video. Thank you.